ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மன அழுத்தம், மன உளைச்சல், விரக்தியாக இருக்கிறது, மனசோர்வு இதெல்லாம் குறைக்கிறதுக்கு அல்லது இதிலிருந்து வெளி இதிலிருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கான ஒரு மெத்தடை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதை உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணுறேன். பொதுவாக வந்து நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் இதெல்லாம் குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, யோகா பண்ணுவாங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, தியானம் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ரிலாக்ஸேஷன் மெத்தட்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் குறைக்க குறைக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இதுலலாம் வந்து பெர்மனண்ட்டான சொல்யூஷன் கிடைக்காது. ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகாது, டெம்பரவரியாக தான் சொல்யூஷன் கிடைக்கும். அப்போதைக்கு நல்லாயிருக்கும். இந்த யோகா பண்ணும்போதோ தியானம் பண்ணும்போதோ திருப்பி வந்து அந்த பிரச்சனை உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடும். இதை விட பெட்டரான மெத்தடு உங்களுக்கு நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் அந்த மெத்தட். அதாவது உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா செல்ஃப் எக்ஸ்பிரஷன். இதோட மீனிங் என்ன அப்படின்னா, நீங்கள் நினைக்கிறது, உங்களோட விருப்பம் என்ன, உங்களோட இன்ட்ரெஸ்ட் எது எதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஏதோ ஒரு வழியில் வெளிப்படுத்தணும். அதாவது உங்களை நீங்கள் வெளிப்படுத்திக்கிற மெத்தடுங்கிறது வந்து எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது டான்ஸ் ஆடுற டான்ஸ் ஆடுறதா இருக்கலாம், பாட்டு பாடுறதா இருக்கலாம், கவிதை எழுதுறதா இருக்கலாம், கிரிக்கெட் விளையாடுறதா இருக்கலாம், எதா வேணாலும் இருக்கலாம். இது பண்ணுறது மூலமாக ஸ்ட்ரெஸ் எப்படி குறையும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படி குறையுது அப்படின்னா, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு விருப்பம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை நீங்கள் செல்ஃப் எக்ஸ்பிரஷன் நீங்கள் வெளிப்படுத்தாமல் இருக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும், என்ன நடக்கும்னா, நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பயோ எனர்ஜி, அதாவது உயிர் ஆற்றல் என்ன ஆகும்னா, அது வெளிப்படுறதுக்கான வழி இல்லாமல் உடம்புக்குள்ளேயே ஸ்ட்ரெஸ் வந்து பில்ட் ஆகிட்டே போகும். அந்த மன அழுத்தம் வந்து அதிகமாகிட்டே போகும். அதனால உடம்புல ஸ்ட்ரெஸ்ஸு கிரியேட் ஆகும். தலைவலிக்கலாம், உடம்புல வந்து பெயின் இருக்கும், ஜாயிண்ட் பெயின், அங்கங்கே பெயின் இருக்கும். முகம் வந்து பார்த்தீங்கன்னா முகம் வந்து முகமே இறுக்கமாக இருக்கும். ஸோ இது உயிராற்றலோட சம்மந்தப்பட்டது. நம்மளோட விருப்பங்கிறது என்னென்னா வேற ஒன்றும் கிடையாது, அது நம்மளோட உயிராற்றல் தான் நம்மளோட விருப்பம். அதான் வந்து இங்கிலீஷில் Bio energetics, பயோ எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வழியில் வெளிப்படுத்திக்கணும். இது சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். செல்ஃப் எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வழிகளெல்லாம் வெளிப்படுத்த முடியுமோ அதிலலாம் நீங்கள் வெளிப்படுத்தணும். எழுதுறது கூட உங்களை வெளிப்படுத்திக்கிறதா, கத்துறது கூட வெளிப்படுத்துறதா, ஆடுறது, பாடுறது, குதிக்கிறது, இந்த மாதிரியான எல்லா விதமான ஆக்டிவிட்டீஸும் மித்தவங்களை தொந்தரவு பண்ணாமல் நீங்கள் உங்களை வெளிப்படுத்த நீங்கள் ப செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், இந்த மனசோர்வு இதெல்லாம் வந்து குறையிறத நீங்கள் பார்க்கலாம். இது பார்க்குறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் என்ன என்னன்னா இது இதோட பலன் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும்.
இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, அந்த நம்ம உடம்புல இருக்கிற உயிராற்றல் பயோ எனர்ஜி நம்மளோட அந்த வெளிப்படுத்துகிற விதம் மூலமாக அது ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கிற அந்த இறுக்கமான அந்த மசில்ஸ்லேருந்து விலகி வெளியே போகும்போது நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் ரெண்டும் குறையும், மனசும் ரிலாக்ஸ் ஆகும், நீங்கள் ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ண முடியும். அதனால் அந்த கீவேர்டு அதை நீங்கள் இப்போதைக்கு மறக்காதீங்க, செல்ஃப் எக்ஸ்பிரஷன், அதாவது உங்களை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளுங்கள். இது மூலமாக மன அழுத்தம் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். இது ஒரு ரொம்ப சிம்பிளான ப்ராக்டிஸ், நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாவே பலன் தெரியும். அடுத்து நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.